இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் 26ஆம் ஞாயிறு. இன்று உலக புலம்பெயர்வோர் மற்றும் அடைக்கலம் நாடுவோர் தினமாக நினைவு கூறப்படுகின்றது. இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தியானது, பிறரின் திறமையைக் கண்டு பொறாமைப்படாதே மற்றும் ஒருவர் பிறரை தாங்கிக் கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், மனித நேயத்தோடு நடத்த வேண்டும் என்ற செய்திகளை தாங்கி வருகிறது. ஒரு ஹீப்ரு கதை ஒன்று பாரம்பரியமாக சொல்லப்படுகின்ற ஒன்று. ஆபிரகாம் ஒரு நாள் தன் வீட்டு வாயிலில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வேளையில் ஒரு வயதான மனிதர் ஒருவர் வயது முதுமையின் காரணமாகவும் தன் பயணத்தின் காரணமாகவும் சோர்ந்து போய் வந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்தவுடன் ஓடிப்போன ஆபிரகாம் அவரை விரைவாகவே அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு வருகிறார். மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகிறார். வீட்டிற்கு அழைத்து வந்தவுடன் அவருடைய பாதங்களை கழுவுகின்றார். அவருக்கு தேவையான உணவையும் நீரையும் கொடுக்கின்றார். அந்த வயதான மனிதன் உடனடியாக தன் பசியின் காரணமாக ஆபிரகாம் கொடுத்த உணவை உண்ண ஆரம்பிக்கின்றார். அதனை பார்த்ததும் ஆபிரகாம் கேட்கின்றார், நீங்கள் உணவை அருந்துவதற்கு முன்னால், உணவு உண்பதற்கு முன்னால் கடவுளை வழிபடுவதில்லையா என்று கேட்டார். அப்போது அவர் சொன்னாராம், நான் நெருப்பை மட்டுமே வழிபடுவேன், வேறு எந்த கடவுளையும் வழிபட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இதனை கேட்டதும் ஆபிரகாமுக்கு கோபம் வந்தது. உடனடியாக தான் உண்ண கொடுத்த அந்த உணவையும் நீரையும் பறித்து கொள்ளுகிறார். பறித்தது மட்டுமல்லாமல் அவருடைய காலரை பிடித்து அவரை தூக்கி வெளியிலே எறிந்து விடுகிறார். அந்த குளிர் கால இரவிலே அந்த முதியவரும் அதனை பார்த்து ஆபிரகாம் வீட்டை கடந்து போகிறார். அந்த வேளையிலே ஒரு குரல் ஆபிரகாமை நோக்கி கேட்டது. அது வேறு யாருமல்ல, கடவுள்தான். ஏன் இப்படி செய்தாய்? அதற்கு ஆபிரகாம் சொன்னார், ஏனென்றால் அந்த மனிதன் உண்பதற்கு முன்னால் உண்மை கடவுளாகிய உங்களை வழிபட மாட்டேன் என்கிறார், அதனால் தான் அவரை நான் தூக்கி எறிந்தேன் என்று சொன்னபோது கடவுள் சொன்னாராம், ஆபிரகாம், நான் அந்த மனிதனை 80 வருடங்களாக இதே நிலையில் அவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நீ உன்னால் ஒரு நாள் அவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையா என்று கேட்டாராம். ஆம், அன்பிற்குரியவர்களே, நாம் அனைவருமே கடவுளுடைய பிள்ளைகள். அவருடைய நிறை குறைகளோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கடவுளை வழிபட்டாலும் வழிபடாவிட்டாலும் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியினைத்தான் அது கொடுக்கின்றது. இன்றைய வாசகங்கள் கூறுகின்ற செய்தியானது, பொறாமை குணம் ஒரு மனிதனுக்கு நல்லதல்ல. ஒரு மனிதர் பிறரை தாங்கிக் கொள்ள வேண்டும், தூய ஒழுக்கமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற செய்திகளைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வருகிறது. குறிப்பாக இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் ஒரு பொறாமை குணம் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களை கூட விட்டு வைப்பதில்லை என்ற செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். பொறாமை குணம் இன்று பரவலாக அது எல்லா இடமும் இருக்கிறது. பொறாமை இல்லாத மனிதர்களே இல்லை என்று கூறிவிடலாம். பொறாமை குணம் என்னிடம் இல்லை என்று நம்மில் யாராவது சொல்ல முடியுமா? துறவிகளாகிய எங்களையே அது வாட்டி வதைக்கின்றது என்றால் பொது நிலையினராகிய உங்களை அது விட்டு வைக்குமா? இன்று குடும்பங்கள் பிளவுபட, குடும்ப உறவுகள் சீரழிய, பணி செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் தோன்ற, சமுதாயத்தில் குழும வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர அடிப்படை காரணம் என்ன அன்பிற்குரியவர்களே? இந்த பொறாமைதானே. இந்த பொறாமையானது காட்டு தீ போல யாராவது பற்ற வைத்தாலோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால் பற்றி கொண்டாலோ அது பல தனிப்பட்ட மனிதர்களையும் குடும்பங்களையும் அழித்து நிர்மூலப்படுத்தி விடுகிறது என்பதுதான் உண்மை. இன்றைய முதல் வாசகம், எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று வந்த மக்கள் கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். ஏன் முணுமுணுக்கின்றார்கள்? எங்களுக்கு போதுமான இறைச்சி இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுகிறோம் என்று மோயிசனுக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் முணுமுணுக்கிறார்கள். மோயிசனும் தன்னால் இவர்களை வழிநடத்த முடியவில்லை என்று ஆண்டவரிடம் முறையிடுகின்றார். நான் எவ்வளவுதான் பொறுத்துக் கொள்வது? எனவே மோயிசனின் நிலையை அறிந்த கடவுள் அவரின் சுமையை சுமப்பதற்காக, பகிர்ந்து கொள்வதற்காக இஸ்ராயேல் மக்களிலிருந்து 70 பேரை நியமிக்க சொல்லுகிறார்.
அவ்வாறே மோயிசனும் அந்த மக்களிலிருந்து 70 நபர்களை, அதாவது பல்வேறு திறமையுள்ளவர்களில் 70 பேரை தேர்ந்தெடுத்து ஒரு குறிப்பிட்ட நாளில் கூடார சந்திப்பிற்கு வருமாறு ஏற்பாடு செய்கின்றார். தேர்ந்தெடுக்கப்பட்டோரில் இருவர் மட்டும் சில காரணங்களுக்காக அந்த கூடாரத்திற்கு வர முடியவில்லை. மற்ற 68 பேர் அங்கே இருக்கின்றார்கள். அப்போது கடவுள் மோயசனிடமிருந்த ஆவியை எடுத்து அந்த 70 பேருக்கும் அனுப்பிவிடுகின்றார். அவர்கள் அனைவரும் இறைவாக்கு உரைக்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத மற்ற இருவரும் இறைவாக்கு அறிவிக்கின்றார்கள். இதனை கண்ட யோசுவாவுக்கு கோபம் வருகிறது. அந்த கோபம் பொறாமையால் வருவதால் பொறாமையால் கோபப்பட்டு மோயசனிடம் ஓடி வந்து கூறுகின்றார், நமது சந்திப்பு கூடாரத்திற்கு அழைக்கப்பட்ட அந்த இருவர் இன்று இறைவாக்கு உரைக்கின்றார்கள், அவர்களை தடை செய்யும். ஏனென்றால் நம்முடைய சொல் பேச்சை கேட்காமல் வராமல் இருந்தவர்கள் இறைவாக்கு உரைக்கின்றார்கள் என்று அவரிடம் கூறி மோயசன் மூலமாக தடை செய்ய சொல்லுகிறார். அவர்கள் இறைவாக்கு உரைத்தால் உரைக்கட்டும் என்று விட்டுவிடாமல் அவர்கள் வளர்ந்து விடுவார்கள், நம்மை விட பெரியவர்கள் ஆய்விடுவார்களோ என்ற ஒரு பயம் வருவதால் அவர்களை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். அப்போதுதான் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், பணி செய்ய முடியும் என்ற நிலையில் யோசுவா இருப்பதை பார்க்கிறோம். பொறாமை யோசுவாவின் கண்களை மறைப்பதை நாம் பார்க்கிறோம். மோயிசன் கூறுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? எதனை முன்னிட்டு நீ பொறாமைப்படுகிறாய்? ஆண்டவரின் மக்கள் அனைவருமே இறைவாக்கு உரைப்பது எத்துணை சிறப்பானது. இறைவாக்கினராகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளிப்பது எத்துணை சிறப்பானது என்று கூறி, பொறாமைப்படாமல் நீ உன் கடமையை செய் என்கிறார். இந்த பொறாமைதான் காட்டுத்தீ போல பரவுவதால் பல சமயங்களில் தன்னையும் அழித்து பிறரையும் அழித்து விடுகிறது. அன்பிற்குரியவர்களே, ஒரு சகோதரன் சொன்னார், என் குடும்பத்தில் உள்ளவங்க கண்ணே எனக்கு வினையா வருது என்று சொன்னார். அப்படியானால் என்ன அர்த்தம்? நாங்கள் நன்றாக இருப்பதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதை பார்த்து அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று அவர் சொன்னார். அண்ணன் தம்பி நாங்கள் நல்லா இருக்காங்க, நான் நல்லா இல்லை, அதனால பொறாமப்படுகின்றார்கள். அக்கா தங்கை நாங்க நல்லா இருக்கோம், அவ நல்லா இல்லை. நண்பர்கள் சொல்லுகிறார்கள், நண்பர்கள் நல்லா இருக்காங்க, நாங்க நல்லா இல்லை.
என்று நாம் பிறருடைய வளர்ச்சியைக் கண்டு பெருமைப்படுவதற்கு பதிலாக பொறாமைப்படுகிறோம். மற்றவர்கள் நன்றாக வந்து கொண்டிருக்கிறார்களே, என்னால் வளர முடியவில்லையே என்ற ஒரு பொறாமை தீயானது கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி எரிவது, கொழுந்து விட்டு எரிந்து அவர்களையும் அவர்கள் எண்ணத்தையும் அழித்து விடுவதை நாம் பார்க்கிறோம். இதன் காரணமாக அவர்களுக்கு எதிராக இல்லாதது பொல்லாதது பேசுவது, அவர்கள் பெயரை கெடுக்கும் விதமாக நடந்து கொள்வது, இவைகள் அனைத்தும் வருவது எதனால் அன்பிற்குரியவர்களே? பொறாமையால் தான். அதற்கு மருந்துதான் பிறரை தாங்கிக் கொள்வது, ஏற்றுக்கொள்வது என்பதாகும். எப்போது நம்மிடம் இந்த மனப்பான்மை வருகிறதோ அப்போதுதான் நாம் பிறரை தாங்கிக் கொள்ள முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் சமுதாய அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கின்றது திருச்சபை. இந்த திருச்சபையில் இருந்து கொண்டு திருச்சபை உறுப்பினர்களுக்கு துர்மாதிரியாய் இருக்காமல் நன்மாதிரியாய் வாழ வேண்டும் என்று எச்சரிக்கின்றார். எல்லா செல்வர்களையும் யாக்கோபு சபிக்கவில்லை. மாறாக அவர்களிடம் வேலை பார்க்கின்றவர்களுக்கு அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்க மறுக்கின்ற செல்வர்களை பார்த்துத்தான் சாபத்தை கொடுக்கின்றார். என்ன கூறுகின்றார்? உங்கள் செல்வங்கள் மக்கி போகும், உங்கள் ஆடைகள் அரிக்கப்படும், உங்கள் பொன்னும் வெள்ளியும் துருப்பிடித்து விட்டன என்கிறார் யாக்கோபு. நம்மில் பலருடைய உள்ளங்களும் கூட இவ்வாறு பிற ஏழை எளிய மக்களிடம் மக்கி போய் பூச்சி அரித்து துருப்பிடித்து போய் இருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய உள்ளங்களும் அப்படித்தான் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆக ஏழை எளியவர்கள் மீது நாம் இரக்கம் காட்ட வேண்டும், அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தாங்கிக் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு எதிராக நாம் செயல்படக்கூடாது என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த நற்செய்தி வாசகமும் முதல் வாசகத்தில் வருகின்ற செய்தியைப் போலவே இருப்பதை நாம் பார்க்கலாம். இயேசுவின் பெயரால் சீடர் ஒருவர் பேய்களை ஓட்டுவதைக் கண்டு இயேசுவுக்கு நெருக்கமான சீடரான யோவானே ஆண்டவரிடம் வந்து கூறுகின்றார், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்களை ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்று அவர் கூறுகின்றார். நம்மை சாராதவர், அப்படியானால் அவர் எப்படி செய்ய முடியும்? நாம் இறைவனோடு இருக்கின்றவர்கள், எங்களுக்குத்தான் அந்த உரிமை உண்டு, பிறருக்கு அந்த உரிமை இல்லை என்று சொல்வதைப் போல அது இருக்கிறது. ஆனால் இயேசு கூறுகின்றார், தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார் என்று கூறி, எனக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்று ஒரு நல்ல செய்தியை கொடுப்பதை பார்க்கிறோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவருமே கடவுள் சார்பாக இருக்க வேண்டும், கடவுளுக்கு விரோதமாக இருக்கக்கூடாது. நாம் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதற்காக யாராவது ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தாலும் அதற்கான கைமாறை அவர்கள் பெறாமல் போகார் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அப்படியானால் பிறர் நாம் கிறிஸ்தவர்கள் என்பதற்காக நம்மை தாங்குவதைப் போல நாமும் பிறரை தாங்க வேண்டும் என்ற செய்தியை அவர் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். மேலும் அவர் கூறுகின்றார், என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இந்த சிறியோரில் எவரையும் பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி அவர்களை கடலில் தள்ளி விடுவது நல்லது என்று கூறுகின்றார். அதாவது நாம் பாவம் செய்யாதவர்களாய், பிறரை பாவம் செய்ய தூண்டாதவர்களாய் நாம் வாழ வேண்டும். அவ்வாறு பாவத்தில் விழுவதை விட அந்த பாவம் செய்யும் உறுப்புகளை வெட்டி எறிந்து விடுவது நல்லது என்று அவர் கூறுவதை பார்க்கிறோம் அன்பிற்குரியவர்களே. எனவே நாம் பாவம் செய்யாதவர்களாய், பிறரை பாவம் செய்ய தூண்டாதவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். மேலும் இயேசு முத்தாய்ப்பாக கூறுகிறார், நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள், ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். எனவே அன்பிற்குரிய சகோதரனே, சகோதரியே, இன்றைய மைய செய்திகள் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், இந்த உலகத்தில் வாழுகின்ற நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள். அனைவருக்குமே கடவுள் திறமைகளை கொடுத்திருக்கிறார். எனவே அவரவர் திறமைக்கேற்ப தங்கள் திறமைகளை பயன்படுத்தி கொண்டு வாழுகின்ற பொழுது பிறர் முன்னுக்கு வருவதைக் கண்டு நாம் பொறாமைப்படாமல் அவர்களை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மக்களாக, பெருமைப்பட்டு அவர்களை உயர்த்துகின்ற மக்களாக வாழ வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். துன்பத்தை துயரத்தில் இருக்கின்றவர்களை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் மனம் புண்படி பேசக்கூடாது என்ற செய்தியை கொடுப்பதை பார்க்கிறோம். இந்த செய்திகளை ஏற்றுக்கொள்ளுகின்ற நாம் மறு கிறிஸ்துவாக இந்த உலகத்தில் வாழ முயற்சி எடுப்போம். மேலும் இன்றைய நாளில் புலம் பெயர்ந்து அடைக்கலம் தேடிக்கொண்டிருக்கின்ற யாரும் இல்லாத அந்த மக்களுக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். இந்த நாள் புலம் பெயர்வோரும் அடைக்கலம் நாடுவோரும் ஒரு வழிவகையை கண்டு இந்த சமுதாயத்தில் நாங்களும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு நம் சகோதரன் சகோதரிகளாக ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக வாழ்வோம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக மாறட்டும். உங்கள் அனைவருக்காகவும் நான் என் திருப்பலியில் நினைவுகூர்ந்து ஜெபிக்கின்றேன். May God bless you.